எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வழக்கம் போல் முக்கியமான விஷயம் தான். என்ன தெரியுமா? நம்மளோட நரம்பு அடிக்கடி பிடிச்சிக்குது. சில பேர் அதை நரம்பு சுருண்டுருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை நரம்பு பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தசை பிடிப்புன்னு நம்ம சொல்லுவோம். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிடிப்பு இருக்குது தசையில். அதுதான் நம்மளுக்கு பொதுவாக தெரியும் இல்லையா? நம்மளோட தசைகளை நம்மளோட மூளைக்கு கூட கனெக்ட் பண்ணுற ஒரு பைப்பு மாதிரி தான் நம்ம நரம்புன்னு சொல்கிறோம். பொதுவாக சில பேர் நரம்புன்னு சொல்லும்போது இரத்த குழாய்களையும் நரம்புன்னு பொதுவான நேமில் தமிழில் சொல்லுவோம். ஆனால் நரம்பு வேறு, இரத்த குழாய்கள் வேறு. இரத்த குழாய்களில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நல்ல ரத்தத்தை கொண்டு போகிறது, இன்னொன்று கெட்ட ரத்தத்தை கொண்டு போகிறது. நரம்புங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட மெயின் வேலை நம்மளோட மூளையை நம்மளுடைய மசில்ஸ் இருக்கு இல்லையா, தசை, இது கூட கனெக்ட் பண்ணி மூளை வந்து போடக்கூடிய ஆர்டரை மசிலில் கொண்டு போய் சேர்க்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம திடீர்னு நம்ம கையை மடக்கணும்னு நினைக்கிறோம், நீட்டணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நம்ம பிரெயின்லேருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் நரம்பு வழியாக நம்ம தசைகளுக்கு வரனால தான் வருது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா தசைப்பிடிப்பு இல்லைனா நரம்பு பிடிப்புன்னு சொல்லலாம், இல்லை நரம்பு சுருண்டு போச்சுன்னு சொல்லலாம், எதுனாலும் வச்சுக்கலாம். இதற்கான காரணம் என்ன, ஏன் வருது, வந்தால் என்னமே பிரச்சனை வரும், எப்படி இதை தடுக்கலாம், ட்ரீட்மெண்ட் இருக்கா இல்லையா, இதை பற்றி முழு விவரம் பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் எனக்கு தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தசைப்பிடிப்பு இல்லைனா நரம்பு பிடிப்பு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க நான் நடந்துட்டு இருக்கும்போதே எனக்கு காலில் திடீர்னு பிடிச்சிக்கிச்சு டாக்டர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்கால் இருக்கு இல்லையா, குதிகாலுக்கு கொஞ்சம் மேலே அந்த காஃப் மசில்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து பின்னங்காலில் வந்து அப்படி பிடிச்சிக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க டாக்டர் எனக்கு நான் தண்ணியில் இறங்கினாலே டக்குன்னு பிடிச்சிக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவாங்க, உடம்போட எடையை குறைக்கிறதுக்காக வாக்கிங் போகும்போது என்ன ஆகும்னா திடீர்னு அவங்களுக்கு கால் அந்த மாதிரி பிடிச்சிக்கும். அப்போ அவங்கள தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ அவங்களோட ஹெல்த்தும் பாதிக்கப்படும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கனால இதை பற்றி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சில சமயம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஃபீல் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சு விட சிரமமாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த முதுகு பக்கத்தில் அந்த சைடில் தசைப்பிடிப்பு மாதிரி வந்து அதை ஸ்பேசம்னு சொல்லுவோம். மூச்சு விட கூட நம்ம சிரமப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி கூட காமனாக நடக்குது. இந்த தசை இல்லைன்னா நரம்பு பிடிப்புக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குங்க. மெயினான காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மூணும் கம்மியாக இருக்கிறது. இதுக்கு கூடவே வைட்டமின் டி, ABCD இருக்கு இல்லையா, அது இந்த நாலு விஷயங்களும் நம்மளுக்கு உடம்புல கம்மியாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக அந்த தசைப்பிடிப்பு அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் உணவின் மூலமாக இதை சரி பண்ண பார்க்கணும். இல்லை அப்படின்னா வந்து டாக்டர் தரக்கூடிய மருந்து மாத்திரைகள் இதுக்குன்னு சப்ளிமெண்ட் மாதிரி மாத்திரை தருவாங்க, அதை சாப்பிட்டு சரி பண்ணி பார்க்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து அதிகமாக பயங்கரமான சூட்டில், அதாவது இந்த மாதிரி எக்ஸசைஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சி டீஹைட்ரேஷன் வரும். அதனாலேயே மசிலுக்கு தேவையான நீர்ச்சத்து கிடைக்காம அது பிடிச்சிக்கும். இது வந்து ஒரு காரணம். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட்ஸ் ரொம்ப முக்கியங்க, மினரல்ஸ்ன்னு சொல்லுவோம். இது சரியாக மெயின்டைன் ஆகாமல் இருந்தாலும் இந்த தசைப்பிடிப்பு அதிகமாக வருதுங்க.
கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம அதிக ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் இந்த தசைப்பிடிப்பு அதிகம் வருது, மசிலோட கன்ட்ராக்ஷன் பயங்கரமாகி தசைப்பிடிப்பு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம உடம்போட தசைப்பிடிப்பு நரம்பு பிடிப்பு வர்றதுக்கான காரணங்கள். எப்படி தான் அதை சரி பண்ணுறது கேட்குறீங்களா? புரியுதுங்க. பொதுவாக நான் சொல்கிறேங்க, எதனால் வருதுன்னு பார்க்கணும். உடம்புல நம்ம சத்து குறைபாடு இருந்தால் நான் சொன்ன மாதிரி calcium, magnesium, potassium, vitamin D கம்மியாக இருந்தால் டாக்டரை பார்த்து அதுக்கு மருந்து சாப்பிடணும். இல்லைனா உணவின் மூலமாக, இல்லைனா நம்ம சப்ளிமெண்ட் மாத்திரை எடுத்துக்கணுங்க. Calcium, potassium, magnesium, vitamin D இது சத்து நிறைந்த உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன். பால் இருக்கு இல்லையா, அது, அப்புறம் தயிர், அப்புறம் சீஸ் அந்த மாதிரி, அப்புறம் கடல் உணவுகள், முக்கியமாக மீன், பிரான்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறிகள், பழங்கள், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். பொதுவாக உடம்புல சத்து குறைபாடுனால தாங்க இது வருது. அதனால் இந்த சத்துக்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடம்புல கோல்டு, அதாவது குளிர்ச்சியான உடம்பு இருக்கும்போது இந்த மாதிரி தசைப்பிடிப்பு அதிகம் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா ஸ்டாக்கிங்ஸ் அந்த மாதிரி சாக்ஸ் மாதிரி நம்ம காலு கைகள்லாம் போட்டுக்கிட்டோம்னா இதுலேருந்து நம்ம தப்பிக்கலாம். அப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா உடம்புல எலக்ட்ரோலைட்ஸு இம்பேலன்ஸ் வருது இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த எலக்ட்ரோலைட்ஸ் உள்ள ஜூஸ் எல்லாமே கடைகளில் ஆப்பிள் ஃப்ளேவர், ஆரஞ்சு ஃப்ளேவர் கிடைக்கிது, அது கூட நீங்கள் வாங்கி நம்ம குடிக்கலாம். அப்புறம் நாலாவது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி குறைக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தேவையில்லாத கவலைகளை குறைச்சி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வாழ பழகுங்க. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசைப்பிடிப்பு திடீர்னு ஆயிடுச்சுன்னா அந்த மசிலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எனக்கு தசைப்பிடிப்பு வருது அப்படின்னா அப்படி கையை வச்சு அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி காலுக்கும் பிடிச்சிருச்சுன்னா நீங்களே முடிஞ்சால் பண்ணிக்கலாம், இல்லை இன்னொருத்தங்களை வச்சு அப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறது. அப்புறம் அந்த பிடிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர், அதாவது சுடுதண்ணி உத்தரம் கொடுக்குது. இந்த மாதிரி பண்ணுவதன் மூலமாக நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த வலி, அந்த டைட்னஸ்லேருந்து நம்மளால் ரிலீவ் பண்ண முடியும். ஆனால் பெர்மனன்ட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு, அதை நம்ம நீக்கணும். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நரம்பு எல்லாம் தசைப்பிடிப்பு காரணம் என்னது, என்னென்ன பிரச்சனைகள் வரும், சரி பண்ண என்னென்ன உணவு சாப்பிடணும், என்னென்ன மருந்துகள் எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனைனால உங்களை சுற்றி உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வேளையில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.